Sudha Kongara இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன் மற்றும் அதர்வா முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். இப்படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் Akash Bhaskaran தயாரிக்கிறார். இத்திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியிடப்பட உள்ளது. இதே தேதியில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படமும் திரைக்கு வருவதால் இரு படங்களின் மோதல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பராசக்தி திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயனும் விசாரணைக்கு உட்படலாம் என்ற கூறுகள் வெளியாகியுள்ளன. இதற்கான பின்னணி என்னவென்றால், நடிகர் சூர்யா இந்த படத்திலிருந்து விலகிய பிறகு சிவகார்த்திகேயன் கதாநாயகனாக இணைந்தார். அந்த சமயத்தில் தயாரிப்பாளர் Akash Bhaskaran அவருக்கு 70 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தை முன்வைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தொகை நேரடியாக பணமாக வழங்கப்படாமல் ECR பகுதியில் உள்ள சிவகார்த்திகேயனின் வீடின் இடத்தை கலைத்து புதிய வீடு கட்டித் தருவதாக உடன்பாடாக இருந்தது என கூறப்படுகிறது. தற்போது இந்த விவகாரம் அமலாக்கத்துறை சோதனையால் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் சிக்கிவிடுவார் என செய்திகள் பரவியுள்ளன. எனினும் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறை நடவடிக்கையில் தலையிட்டு சோதனையை நிறுத்தும் உத்தரவை பிறப்பித்ததால் பராசக்தி படத்தின் மீது மேலும் எந்த தடையும் இல்லை என்று கருதப்படுகிறது. இதனையடுத்து பராசக்தி திரைப்படம் எதிர்பார்த்தபடி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.